இன்னைக்கு எங்கள் மாடி தோட்டத்தில் கொஞ்சம் அப்டேட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அறுவடைங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது என்னன்னு தெரியலங்க, ஆடி மாசமா இல்லை வெயில் காலமானு மண்டையை பழக்குங்க 10 நாள் எங்கள் ஏரியாவில். உங்களுக்கு பாருங்களேன் எங்கள் மாடி தோட்ட செடியெல்லாம். இதை பாவக்காய் செடி தான் என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க.
நல்லா ஃப்ரெஷ்.
இந்த மனுஷெல்லாம் ஆஸ்பத்திரியில் இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு கிடப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இந்த செடியெல்லாம் கிடக்கு.
அதாவது வெயில் காலம் இல்லை, ஆனால் இந்த இதில் பார்த்தா
50% உயிர் இருக்கு, 50% உயிர் இல்லாமல் இருக்கு.
ரொம்ப செடிகள்லாம் டல்லாக இருக்குது. மாடி தோட்டமே ரொம்ப
ட்ரிப் ஏற்றி குளுக்கோஸ் போட்டு ட்ரீட்மெண்ட் மருந்துலாம் கொடுக்கணுங்க. அப்போதான் இப்போ கோமா ஸ்டேஜ்ல இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகி வந்திருக்கு.
அந்த அளவு செடிகள் எல்லாம் ரொம்ப இதாகி போயிருக்கு. பாருங்கள், நிறைய செடிகள் எல்லாமே காஞ்சு போன நிலமையில தான் இருக்குது.
இந்த பூசணிக்காலாம் அவ்வளோதான், கதை முடிஞ்சிருச்சு.
பாருங்கள், பூசணிக்கெல்லாம் அவ்வளோ இதாக இருந்தது. நாங்களும் பார்த்தீங்கன்னா
10 நாள் ஆஸ்பத்திரியில இருந்து இப்போதான் இப்போ டெட் பாடி வந்திருக்கு.
ஏய் ஏன் செடியை பற்றி என்ன சொல்கிறேன்,
அது பாரு அந்த நிலைமையில தான் இருக்கு.
அந்த லெவலில் தான் இருக்குது. ஏன்னா மாடி தோட்டமே ரொம்ப மோசமான இதாக தான் இருக்குது. என்னென்ன வந்துக்கிட்டு இருக்கு.
தம்பட்டா வரலாம் இப்போதான் வந்துகிட்டு இருக்கு.
பாப்பா அதெல்லாம் எவ்வளவு இதாக இருக்குன்னு.
அது வந்தோடனே வெயில் இன்னைக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்க.
கொஞ்சம் இருக்கா நம்ம வரைக்கும் குறையுதா? இந்த பார்த்திங்கன்னா இப்போ தான் அவரைக்காய் வைக்க ஆரம்பிக்குது.
இதெல்லாம் ரீபாட் பண்ணணுங்க மறுபடியும் மண்ணை.
இன்னும் நிறைய திரும்ப மண்ணெல்லாம் ரீபாட் பண்ணி விதை போடணும்.
இது ஒரு பெரிய வேலை.
எப்பயுமே ரிப்போர்ட் பண்ண இது பண்ணவுமாவே வேலைகளே நம்மளுக்கு இழுத்துக்கிட்டே போகுது.
அது ஏன் வேலை தான்.
கொஞ்சம் செடி வளர்ந்துற அதுக்கடுத்து பார்த்தா வெயில் அடித்து மாடி தோட்டத்தை டல்லாக்க. இதே தான் இப்போ கொஞ்சம் காலநிலை சூழ்நிலைகள் வந்து கிளைமேட்டு சேஞ்சு.
மழை வந்துச்சுன்னா இதெல்லாம் கவாத் பண்ணணுங்க.
மழை கொஞ்சம் வந்து கொஞ்சம் கிளைமேட் ஆனால் திரும்ப கவாத் பண்ணி விட்டால் நல்லா செடியெலாம் வளர்ந்துடும்.
அவ்வளோதான், கத்திரிக்காயெல்லாம் ஓஞ்சிருச்சு. இன்னும் விதைக்காய் ஒன்று தாங்க இருக்கு.
விதைக்காய் ஒன்று இருக்குது, ஒரே ஒரு பிஞ்சு வச்சுருக்கு. பாருங்கள், நல்லா விதைக்காய், சரியான நீலக்காய் இப்போ தான் பழுக்க ஆரம்பிக்கிறாங்க.
பார்ப்போம், பூவும் இல்லை. இப்போ என்ன அப்படியே பறிச்சிடலாம்.
பாருங்க, புடலங்காய் கொடி எல்லாம் அவ்வளோ ஒரு டல்லாக இருக்குது. வாங்க, இருக்கிற காயை கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிறோம். இவ்வளோ டல்லானதுலேயும் நம்மளுக்கு கொஞ்சம் காய்கறி கொடுக்குதில்ல நம்ம மாடித்தோட்டம், நம்ம செடிகள், அதை பறித்து எடுத்துக்கலாம்.
தெரியலங்க, செடிகள் நம்மளை நம்பி தான் செடி போட்டிருக்காங்க. நம்ம கொஞ்சம் காயாச்சும் கொடுக்கணும், அதனால கொடுத்துருக்கு.
பார்ப்போம், இருக்கிறத பறித்து எடுத்துக்கலாம். 1 2 மேலே வரையுமே இருக்குங்க. என்ன பார்த்தீங்களா, எல்லாம் பகிர்றதுக்கு நண்பர்களுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இனி செடி அவ்வளோதாங்க. இந்த செடி இனி இதுதான். வேறு ஏதாவது புதுசாக அடிக்கிற வெயிலில் அவ்வளோ செடியுமே வேஸ்ட்டாக போச்சு.
இன்னும் பழத்துக்கு விட்டதை காமிக்கிறேன். இந்த பார்த்தீங்களா மேலே இதெல்லாம் விதைக்கி விட்டது இருக்குது. அண்ணா அங்கே இருக்கிறதெல்லாம் இங்கிட்டு ஒருத்தர் என்ன பண்ணுறேன்னு பாருங்க, ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இங்கே காய் பறிச்சுக்கிட்டு இருக்கேன்னா அவர் ஸ்ப்ரே பண்ணுறான். பறித்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி இருக்கதை மாடியே போச்சுங்க, ஒரே வெயிலாக இருக்குங்க. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியலை. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. கை வச்சு பறிக்க இடம். போன வட்டம்லாம் 2 பழம்தான் ட்ராகன் வச்சுச்சு. மொதல் வட்டம் ஒன்று வைக்கும் போது அடுத்த பூ வச்சிருச்சு, மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து ஒன்று பறிக்கும் போது ஒன்று மொட்டு வந்துச்சு. இன்றைக்கி 4 பழம் பறிச்சிருக்கேன். ஆனால் மொட்டு இன்னும் வைக்கலை. என்ன செய்ய காத்திருக்குன்னு எனக்கும் தெரியலை. பார்ப்போம் நம்ம கொடுக்குற ஊட்டத்துக்கு அடுத்து வருதான்னு. இது மிதிப்பாகல அடுத்த சைஸு. கொஞ்சம் பாவக்காய் இருக்குது, இன்னும் வேறு பக்கம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். நல்லா இருக்குது. இதுலேயும் ஒன்று கொஞ்சம் பறிப்போம் பறிப்போம்னு விட்டு பழுத்து போச்சு. இங்கே பாருங்க, நிறையவே கொஞ்சம் காய் கிடக்குங்க. பாவக்காய் இன்னைக்கு அவ்வளோதான். நீ அடுத்து விதை போட்டு வரணுங்க. அடித்த வெயிலுக்கு செடி எல்லாம் ரொம்ப இதாயிருச்சு, வெயில் ஓவரு. என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. கொடியெல்லாம் நல்லா மேலே வந்த கொடியெல்லாம் அப்படியே ரொம்ப டல்லாகி சொணங்குறாங்க.
இந்த செடியை குளிப்பாட்டம்.
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்காக விட்டேங்க. வெள்ளைப்பாகல் நம்மளோட நண்பர்களுக்காக ஷேர் பண்ணுறதுக்காக விதைக்கி விட்டுருக்கேன். நல்லா இதாயிருச்சு. இதை கொஞ்சம் விதை எடுத்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் அனுப்பணும். ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. இந்த பாருங்கள் எந்த அளவு ட்ரை ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னு. அடுத்து வேறு பிஞ்சு இல்லை. நம்ம செடிகளுக்குமே செடி போடணும். இதுலேருந்து விதைய எடுத்து தான் போடணும். மூணு இது எடுத்துருக்கு. பார்த்தீங்களா நம்ம மாடி தோட்டம் எப்படி காஞ்சு போய் வெள்ளரி செடியெல்லாம் கிடக்கு. இது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் முதல்ல அறுவடை. வெண்டைக்காய்லாம் நல்லா வளர்ந்து வந்துச்சுங்க. கொஞ்சம் கிளைமேட் மாறினோன்னே எல்லா செடியுமே ரொம்ப டல் அடிக்குது. இந்த பாருங்க, குட்டி குட்டியாக தான் காய் வந்திருக்கு.
வெண்டைக்காய் எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டுன்னு இருக்குது, பார்ப்போம். ஆனால் ரொம்ப குட்டி சைஸாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இருக்குது. சிவப்பு வெண்டைக்காயிலே ஒரு ரெண்டு இருக்குது, ஒரே செடி தான். பார்ப்போம். அவரைக்காயெல்லாம் பூ வச்சுச்சு, நல்லா பூ வச்சுச்சு, அவ்வளவும் கொட்டி போச்சுங்க. உங்கள் ஊர்லலாம் வெயில் எந்த அளவு இருக்குது? மாடி தோட்டம் எப்படி? நம்மளே மாடி தோட்டத்துக்கு இவ்வளோ தான், ஆனால் விவசாயிகள் பண்ணலாம் எவ்வளோன்னு நினைக்கமே தாங்க மனசுக்கே ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. இப்போ தான் நம்ம பண்ணமே தான், அதான் சொல்லுவாங்களே, தனக்கு வந்தால் தான் தெரியுன்ற மாதிரி நம்மளுக்கு இது பண்ணமே தான் அவங்களோட கஷ்டங்கள் நம்மளுக்கு தெரியுது. நான் இன்னும் இங்கிட்டு ஒன்று ரெண்டு இருக்காங்க, குட்டி குட்டியாக இருக்காங்க. பறிச்சுக்கலாம். அவரைக்காய் சுத்தம் வெறும் குச்சியாக இருக்குது. ஆனாலும் அந்த குச்சியிலும் ஒரே ஒரு அவரைக்காங்க. சாம்பாருக்கு இன்னைக்கு அவரைக்காய் வெண்டைக்காய் எல்லாம் போட்டு வைக்க வேண்டியதான். காராமணி வேறு இருக்குது, ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கு, அதையும் பார்த்து எடுத்துக்கலாம். எல்லா செடியும் தாமது ஒன்று ஒன்று வரமே சரி விதைக்காது கிடைக்குதேன்னு நினச்சி சந்தோஷமாக தான் இருக்கும். ஆனால் முதல் காய் வந்து விதைக்கு வந்து அந்த அளவு இதாகாது. கொஞ்சம் விட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கோவக்காய் செடியும் ஓரளவு வளர்ந்து வந்திருக்குங்க. ஆனால் வெயிலுக்கு அதுக்கும் டல்லாக தான் இருக்குது. ஆனாலும் இந்த டயத்துலையும் நம்மளுக்கும் கோவக்காய் கொஞ்சம் கொடுத்துருக்கு. ஆனால் கோவக்காய் இது நல்ல நீல கோவக்காங்க. போன வட்டத்தோட நல்லா பெரிய சைஸாக இருக்குது. இது நம்ம கோயம்புத்தூர் அக்ரி இன்டெக்ஸில் வாங்கினேன். இங்கிட்டு ஒரு காய்.
இன்னும் நம்ம தான் வளர முடியலை, அது வளரட்டும் கொஞ்சம். நல்லா இந்த வட்டம் இது பட்டையா பெருசாக இருக்குது. ஆனால் உள்ள விதை எதுவும் இருக்கிற அப்படியே தெரில. இது என்ன ரகம்னு காராமணி தெரியலை. பாருங்கள், நல்ல ஒரு நீளமாக இருக்குது. இந்த குட்டியாக ரெண்டு இருக்குது. இது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இதில் ஒரு 4 இருக்குது இன்னைக்கு. இந்த பார்த்தீங்களா, இதுதாங்க கொடியெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்குது. இலையெல்லாம் பாருங்கள் ரொம்ப இதாக இருக்குது. நம்ம வெள்ளை கத்திரி விதைக்காக விட்டுருந்தது நல்லா பழமாக ஆரம்பிச்சிருச்சு. பிஞ்சாக இருக்கிறதுலையே பார்த்தீங்கன்னா வெயில் காரணமாக நல்லா பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று கூட க்ரீனிஷாக இல்லை, எல்லாமே பழமாயிருச்சு. கத்திரிக்காய் கிச்சடி தான் பண்ணணும். இந்த பாருங்க, எங்கே பார்த்தாலும் கத்திரி. என்ன எல்லாம் கொஞ்சம் மஞ்சள் மஞ்சளாக ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் இருக்கிற கத்திரிக்காயை இன்னைக்கு பறிச்சுக்கலாம். இந்த பார்த்திங்களா இன்னும் இருக்குது. இதெல்லாம் பெருசாக ஆகும்னு பார்த்தேன், பட் பெருசே ஆகலை. இதுலேயும் ஒரே ஒரு இப்போ தான் பிஞ்சு வைக்கிறாங்க. உள்ளுக்குள்ளேயும் ஒரு காய் கிடக்கு. இந்த
இதுதான் முடிச்சுட்டேன்.
விதைக்காக விட்டது இன்னும் பழுக்கவே ஆரம்பிக்கலைங்க.
என்ன பழுக்கிறாங்க?
கத்திரிக்காய், வேங்கரி கத்திரி. பூசணிக்காய் கொடி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வளர்ந்து போனதெல்லாம் இதாகி கிடக்குன்னு பாருங்கள். 2 கத்திரி, அது பெருசே ஆகலை. சரி இன்னைக்கு பறிச்சிருவோம். அது ஒன்றும் சமையலுக்காவது இதாகட்டும். தோட்டமே ரொம்ப டல்லாகி போய் இருக்குங்க. தண்ணி மாற்றி மாற்றி அடிக்குது.
மனுஷனே டல்லாகுறான்,
சொல்லுங்கள்.
மனுஷனே டல்லாகுறான். இந்த செடி என்னத்துக்காகும்?
அதுவும் சரிதான். இது இந்த குண்டு கத்திரி விதைக்கி விட்டதுங்க. நல்ல பெரிய காய், அதனால் விதைக்காக விட்டது. இதுதாங்க விதைக்கி விட்டுல வேங்கேரி கத்திரி. நல்லா பெருசாக இருக்கா, அதனால தான் அது விதைக்கி. இதுதாங்க நம்ம செல்லம் இது என்ன பிளான்ட்டு? நந்தியாவட்டங்க. எனக்கு டக்குன்னு வந்துருச்சு. ஆனால் இது அப்படிலாம் இல்லை, வச்சவங்களுக்கு தெரியாமல் இல்லை.
உங்களுக்கே தெரியல.
இது முட்டைக்கோஸ் பூ, முட்டைக்கோஸ் பூன்னு சொல்லுவேன். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து அது முட்டைக்கோஸ் மாதிரி இல்லை, அது அந்த ஒயிட்டாகவும் அடுக்காகவும் இருந்ததுனால அது பேர் முட்டைக்கோஸ் பூன்னு சொல்லுவோம்.
ஆனால் என்ன முட்டைக்கோசு ஆறும் இல்லைல, நீ தான் வச்சுருக்க.
பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு செடிகளும் இதை பார்க்கவும் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் மழை வரும்னு எதிர்பார்த்து நம்ம செடியெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டுருக்கேன். முருங்கைக்கீரை கொஞ்சம் நல்லா இருக்காங்க. இதெல்லாம் அடுத்த அறுவடைக்காக காத்துக்கிட்டு இருக்கும், வளர்ந்துருக்கும். சரி, நெல்லிக்காய் தான் சூப்பராக இருக்காங்க. பார்த்தீங்களா? நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய் அதான் நல்லா வளர்ந்து வருது. வேஸ்டெல்லாம் அதிலே போட்டுறது. மற்றபடி தோட்டம் ரொம்ப டேமேஜிங். காராமணி தம்பட்டை வர இப்போ தாங்க பூ வச்சு பிஞ்சு வைக்க ஆரம்பிக்குது. இதுதான் குட்டி சைஸாக இருக்காங்க. இந்த சைஸில் வருவாங்கன்னு எனக்கு தெரியவில்லை. மேலெல்லாம் நல்லா பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மூணே மூணு பிஞ்சு வச்சிருக்கு. மஞ்சள்லாம் சுத்தம் எல்லாரும் பார்த்தா ரொம்ப இதாக காமிக்கிறாங்க. எனக்கு மஞ்சள்லாம் டேமேஜ், டோட்டல் டேமேஜ். மஞ்சள் எல்லாம் ட்ரையாக இருக்குது வெயிலுக்கு.
எங்கள் மாடி தோட்டம் நிலைமையை பார்த்தீங்களா? இன்னும் ரீபாட்லாம் பண்ணணுங்க. காலநிலைகள்லாம் சரியாகி இயற்கை நம்மளுக்கு எப்படி கொடுக்குதுன்னு தெரியலை. இந்த இனிமேலாச்சும் மழை நல்லா வரணுங்க. நாங்களும் வெயிலில் லிக்விட் ஃபெர்டிலைசர் உரம் எல்லாம் கொடுத்து தான் பார்க்குறோம். ஆனாலும் இப்படி தான் இருக்குது.
இயற்கைக்கு ஈடாக எதுவும் வராதுல்ல.
என்னன்னு தெரியலை.
கொஞ்சம்
எல்லாம் பார்ப்போம், கடவுள் விட்ட வழி தான். இன்னைக்கு இனிமேல் ரீபாட் பண்ணுங்க. மண்ணெல்லாம் எடுத்து முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
திரும்பவும் முதல்ல இருந்தா
ஆமாம், அப்படிதான் ஆரம்பிக்கணுங்க. எல்லா செடியும் போயிருச்சு, என்ன பண்ண
சம்மர் டைமில் தான் ரொம்ப இதாச்சு. சம்மர்லேருந்து எந்திரிச்சு வரவே மண்ணுகளை சரி பண்ணி கலவையை சரி பண்ணி விதைக்கல,
போய் மறுபடி விதைகளை கலெக்ட் பண்ணுற வேலையை ஆரம்பிக்கணும்.
திரும்ப விதைகளை கலெக்ட் பண்ணி மண் இது பண்ணி பாப்பா
அதுக்குள்ளேயே வெயில் காலமே வந்துருங்க.
அந்த அளவு இருக்குது. பார்ப்போம். இருக்க மண்ணிலே கொஞ்சம் உரங்களை போட்டு கொஞ்சம் கரெக்ட் பண்ண விடணும்.
நேற்று கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்துச்சு, இன்னைக்கு அதோட கம்மியாக இருக்குது. நாளைக்கு என்ன நிலைமைன்னு நம்மளுக்கே தெரியாது.
தெரியாது. ஆனால் தொடர்ந்து 10 நாளாக வதச்சி எடுத்துருச்சுங்க மதுரையில்.
ஒரு 3 செடி எப்போ ஊண்டுவீங்கன்னு அது காற்று நிற்கிது.
ஏன்னா வாங்கி வச்சு இன்னும் ஊண்டலைங்க. வாங்கி இப்போ 10 நாள் ஆச்சு.
10 நாள் ஆச்சு.
ஏன்னு பார்த்தீங்கன்னா
இப்போதான் இதுக்கு போய் வைப்பேன்னு கேட்குதுங்க. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது.
வெயில் அடிக்குது.
பார்ப்போம்.
நம்ம மாற்றி இருக்கலாம். வாங்கிட்டு வந்து ஒரு 2-3 நாள் விட்டுட்டு, ஆனால் வெயில் ஓவராக இருந்தால், வெயில் ஓவராக இருந்து செடி இதாகிட்டா போச்சுன்னா சரி கொஞ்சம் கீழேயே போட்டுக்கொள்ளையே வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றி பராமரித்து வச்சுருக்கேன்.
எல்லாம் 200 ரூபா 300 ரூபா செடி. அந்த செடியை உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறோம், பார்த்துக்கோங்க.
கிழங்கு செடிகள்லாம் பாருங்கள், எல்லா கிழங்கும் நல்லா மளமளன்னு எந்திரிச்சிச்சு. எல்லாம் டல்லாகி டல்லாகி இருக்குது. பார்ப்போம் எந்த அளவு வருதுன்னு எனக்கே தெரியலை.
லெமன் எல்லாம் கொஞ்சம் போன வட்டம் வெயில் தாங்கி எதெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் தான் இந்த வட்டமும் வெயில் தாங்கி இருக்குது.
Ready ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை டிங்குன்னு ஆல் ஆப்ஷன் பண்ணுங்க. நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Happy gardening. அடுத்து உங்கள் நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
Bye bye.